ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தின் மாநில கவன ஈர்ப்பு போராட்டம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை பெற வேண்டி இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை இன்று திருவாரூரில் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று திருவாரூர் புதிய பேருந்து நிலையத்தின் முன்பாக நடத்தியுள்ளோம். எங்களது கோரிக்கைகளை தோழமை கட்சிகளான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி என அனைத்து கட்சிகளுக்கும் எங்களது கோரிக்கையை முன்னெடுத்துள்ளோம். அக்கட்சியை சேர்ந்த மாவட்ட பிரதிநிதிகள், மாநில பிரதிநிதிகள் எங்களது ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார்கள். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த எங்களது அடிப்படை வாழ்வாதார கோரிக்கையை கோரிக்கையான பணி நிரந்தரத்தை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டி அனைத்து கணினி ப அனைத்து அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்றுனர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
எனது பெயர் சரவணன். நான் தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட சங்கத்தின் மாநில தலைவர்.
ஓகே.